Tamil Nadu தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் உரிமையாளர் சங்கத்திற்கு மேலும் ஒரு சாதனை. பிறந்த 27 மணி நேரமே ஆன பச்சிளம் குழந்தைக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. திருச்சியில் உள்ள குழந்தைக்கு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதித்து அறுவை சிகிச்சை செய்ய முடிவெடுக்கப்பட்டது. குழந்தைக்கு செயற்கை சுவாச கருவிகள் இணைக்கப்பட்டிருந்த நிலையில் எங்களது தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் குழந்தையை ஏற்றிக்கொண்டு திருச்சியிலிருந்து சென்னை கிளம்பியது. அந்த வண்டிக்கு உறுதுணையாக சென்னை செல்லும் வழித்தடத்தில் அனைத்து ஆம்புலன்ஸ் நண்பர்களும் அந்தந்த பகுதியை சிரமம் இல்லாமல் கடந்து செல்ல முன்னும் பின்னும் சென்று வழி ஏற்படுத்தி கொடுத்தனர். திருச்சி டு அப்பல்லோ வரை 385 கிலோமீட்டர் தூரம். கடந்த நேரம் 4.15 நிமிடங்கள். சென்னையில் இருக்கும் போக்குவரத்து நெரிசலையும் மீறி நிமிடத்திற்கு 1.50 கிலோமீட்டர் சென்றதில் எங்களுக்கு பெருமையே. மாலை 6 to 8 money peak our. Ambulance ஓட்டிய அலெக்ஸ் அவர்களுக்கும் மற்றும் உடனிருந்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் அலெக்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.